தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. செங்கல்பட்டில் ஒரு திருப்பதியா? ஆம், ஆச்சரியம், ஆனால் உண்மை. இனிமேல் யாரும் திருப்பதிக்கு சென்றால் அங்கிருக்கும் பெருமாளை 5 நிமிடம் 10 நிமிடம் என்று அங்கே இருந்து தரிசிக்க முடியவில்லையே என்ற ஏமாற்றம் அடையாமல் இருங்கள். நேராக செங்கல்பட்டிற்கு செல்லுங்கள். 50 எண் கொண்ட திருப்போரூர் செல்லும் அரசு பேருந்தில் ஏறி திருவடிசூலம் என்னும் மிக அழகிய மலை கிராமத்தில் இறங்குங்கள். 2 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். வழியிலே மிக பழமையான திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலமான இடைச்சுரநாதர் சிவாலயம் வரும். இவரையும் அன்னையையும் தரிசித்துவிட்டு இடதுபுறமாக மறுபடியும் சற்று நடங்கள். மலை ஒன்று ஆரம்பமாகும். அப்படியே வலதுபுறம் திரும்பி நடங்கள். நீங்கள் 7 அழகிய மலை குன்றுகளை காண்பீர்கள். உங்கள் கண்களுக்கு 2 சிறிய கோவில்கள் தென்படும். இடதுபுறமாக ஒரு சாலை பிரியும். அதை பின்பற்றி சென்றீர்கள் என்றால் உலகிலேயே மிக உயரமான 51 அடி அற்புதமான தரிசனம் தரும் கருமாரி அம்மனை சேவிக்கலாம். அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு தெய்வாம்சம். அந்த அம்மனை காண கண் கோடிகள் வேண்டும். மிகவும் விஸ்தாரமான இடத்தில் கோழியும் கௌதாரியும் வான்கோழியும் சுற்றி திரியும் இயற்கை எழில் கொஞ்சம் மலை கிராமத்திலே இந்த கருமாரி வீற்றிருக்கிறாள். அங்கு சென்றால் நீங்கள் உங்களையே மறந்து விடுவீர்கள் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. கருமாரி அன்னையின் திருக்கோவிலுக்கு பின்புறம் அவருடைய அண்ணன் பெருமாள் ஸ்ரீனிவாசனாக மிகப்பெரிய அளவில் வீற்றிருக்கிறார். திருப்பதி சென்று சரியாக கடவுளை காண முடியாத ஏக்கத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் இங்கே நம்ம ஊரிலே சென்னைக்கு மிக அருகிலே செங்கல்பட்டிலே இருக்கும், அதாவது செங்கல்பட்டிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கும் இந்த அதி அற்புதமான திருக்கோவிலில் இருக்கும் சீனிவாச பெருமாளை தரிசனம் செய்யலாம். பசுமை மிகு மலைகள் சூழ மிகவும் விசாலமான பரப்பளவில் அமைந்திருக்கிறது இந்த ஆலயம். ஆலயத்தின் முகப்பில் மிக பிரம்மாண்டமாக தசாவதார மூர்த்தி காட்சியளிக்க உள்ளே இருபுறங்களிலும் கருடனும் ஆஞ்சநேயரும் தனித்தனி சன்னதிகளில் அருள் புரிகிறார்கள். திருமலையில் 7 மலைகளின் நாயகனாக அருளும் திருவேங்கடவன்தான் இந்த கஷேத்திரத்திலும் நாயகனாக திகழ்கிறார். பயண பாதைகள், ஆலயத்தில் தரிசனத்திற்கு அழைத்துச் செல்லும் வழிகள் ஆகியவை மட்டுமல்ல, திருவேங்கடவனின் சன்னிதானமும் கூட அப்படியே திருப்பதியை நம் கண்முன் நிறுத்துகிறது. பெருமாளின் கருவறை விமானம் பொன்னிறத்தில் பிரகாசமாக காட்சி தருகிறது. கருவறையிலே திருப்பதி திருவேங்கடவனை போன்று அதே திருக்கோலம், எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அதே பேரழகுடன் சேவை சாதிக்கிறார் ஸ்ரீ சீனிவாச பெருமாள். மேலும் ஸ்ரீ வாரு வெங்கடேச பெருமாள் பத்மாவதி தாயாரும் திருச்சானூரில் சேவை சாதிக்கும் அதே திருக்கோலத்தில் இங்கும் அருள் புரிகிறார்கள். இந்த கோவிலின் அருகிலேயே அண்ணனின் ஆலயத்திற்கு இணையான எழிலோடு திகழ்கிறது மாயோனின் சகோதரியாம் ஆதிபரமேஸ்வரி தேவி ஸ்ரீ கருமாரியம்மனின் திருக்கோவில்.
கேட்ட வரத்தை கேட்டபடியே அருளும் வரப்பிரசாதியாக அருள் புரிகிறாள் அன்னை. இந்த ஆலயத்திற்குள்ளே விசாலமான பிரகாரத்தில் அமைந்துள்ள 108 திவ்ய தேச சந்நிதிகளில் அந்தந்த திவ்ய தேசத்தின் பெருமாளும் எழுந்தருளி சேவை சாதிக்கிறார்கள். ஸ்ரீமன் நாராயணன் சகல புவனங்களையும் அதில் உறையும் ஜீவராசிகளையும் ரட்சிக்கவும் தர்மத்தை காத்து நிலைநிறுத்தவும் திருவுள்ளம் கொண்டு யுகங்கள் தோறும் பற்பல திவ்ய அவதாரங்களை எடுத்து திருவருள் புரிந்திருக்கிறார். பகவானை துதித்து ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்கள் இந்த பூ உலகில் 106 என்ற எண்ணிக்கையில் வானுலக திருப்பதிகளாகிய பாற்கடல், ஸ்ரீவைகுண்டம் ஆகிய இரண்டும் சேர்ந்து 108ஆக வழிபடப்படுகிறது. இந்த புண்ணிய ஸ்தலங்களில் பகவான் ஒவ்வொருவருக்கும் காட்சியளித்து அனுகிரகம் செய்த பெருமையுடையது என்பர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருமாலின் திவ்ய தேசங்களை நாம் வாழும் காலத்திற்குள் தரிசிக்க வேண்டும். இதற்கெல்லாம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வசதிகள் இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இந்த ஆலயத்திற்கு வந்தால் 108 வைணவ திவ்ய தேசங்களையும் அங்கு சேவை சாதிக்கும் திருமாலையும் ஒரே நேரத்தில் நம்மால் கண்டு மகிழ முடியும் என்றால் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான தகவல். சரி, இந்த திருவடி சூலத்திலே அண்ணனையும் தங்கையையும் தரிசித்துவிட்டு இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் திரும்பி வரும் வழியில் அஷ்டபைரவர் திருக்கோவிலை பார்க்கலாம். இங்கே உலகத்தில் வேறெங்குமே காண முடியாத மிக பெரும் கோவிலுக்குள்ளே அஷ்ட பைரவர்களையும் நம்மால் தரிசிக்க முடியும். கோவிலின் நுழைவு வாயிலில் பௌர்ணமி குகை போல ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த குகை கோவிலில் இருக்கும் சிவனை காண நாம் பௌர்ணமி அன்று 3 நாட்கள் அல்லது பூரட்டாதி 3 நாட்கள் முன்பே முன்பதிவு செய்துவிட்டு தான் செல்ல வேண்டும். இல்லை என்றால் மற்ற சன்னதிகளுக்கு மட்டும் சென்று ஈசனை வணங்கிவிட்டு திரும்பலாம். முக்கிய குறிப்பு: சிவனை பார்க்க வேண்டுமெனில் நீல நிற ஆடை அணிந்துதான் செல்ல வேண்டும். வசதி உள்ளவர்கள் செங்கல்பட்டிலிருந்தே வாடகை வண்டி ஏற்பாடு செய்து கொண்டு இந்த 10 கிலோமீட்டரை பயணித்து இந்த ஆலயங்களுக்கெல்லாம் வருகிறார்கள். வசதி இல்லாதவர்கள் செங்கல்பட்டிலிருந்து 50ஆம் எண் கொண்ட பேருந்து மூலம் திருவடிசூலம் இறங்கி அங்கிருந்து 2 கிலோமீட்டர் வந்து இந்த ஆலயத்தை அடைய வேண்டும். ஆட்டோ, ஷேர் ஆட்டோ எதுவுமே இந்த திருவடிசூலத்தில் கிடையாது. இது மிகவும் சிறிய ஒரு கிராமம். ஆள் அரவமற்ற பகுதி என்பதால் காலையில் சென்று மதியமோ அல்லது மாலை இருட்டுவதற்குள்ளோ திரும்பி வந்து விடுவது போல உங்கள் பிரயாணம் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். சைவமும் வைணவமும் ஒன்றாக கலந்த ஒரு சுற்றுலா சென்ற மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். சைவ வைணவ அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள்: தயவு செய்து இந்த திருவடி சூலத்தின் சிறப்புகளை பற்றி உங்களுக்கு தெரிந்தவர்களிடத்தில் சொல்லவும், இந்த பதிவை அதிகம் பகிரவும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.